இன்றைக்கி வந்து பச்சை மொச்சை கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன். சூப்பரான காம்பினேஷன் களி தான். களி இன்றைக்கி குக்கர்லேயே செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் ஒன்று எடுத்திருக்காங்க, கத்திரிக்காய் நாலு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, மாங்காய் இதில் கொஞ்சம் தான் போட போகிறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும், அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகா, மொச்சை வந்து ஒரு கப்பு, தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சமாக தேங்காய் லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறக்கு. புளி தண்ணி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸில் எடுத்திருக்கேன். ஏன்னா மாங்காயும் போடுறதுனால கரைச்சி வச்சுருக்கேன். கருவாடு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு நூறு கிராம் இருக்கும். இதை க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கேங்க. இந்த அளவு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சில பேர் வந்து குக்கரில் வந்து களி செஞ்சால் தண்ணி மாதிரி ஆயிடுது, நல்லா வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். மண் சட்டிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெந்தயம் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். வெங்காயம் நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வந்து வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம தட்டி வச்ச இஞ்சியை சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இது நல்லா வதங்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம்னா நம்ம வந்து கிரேவி மாதிரி ஆயிரும், நம்ம புளிக்குழம்பு மாதிரி வராது. அதுக்காக தான் இப்படி தட்டி சேர்க்குறோம். இஞ்சியும் பூண்டும் மொச்சை சேர்க்கறனால கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இல்லாமல் இருக்கும், அதுக்காக போட்டிருக்காங்க. நல்லா இந்த குழம்புக்கு வாசனையும் கொடுக்கும். கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டுடலாங்க. போட்டு இதெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதுங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் நம்ம விட்டுருவோம். இது கூடவே நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து குழம்புக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்துட்டேன். பத்தலைன்னா மறுபடியும் லாஸ்ட்டில் சேர்த்து தக்காளி நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா குழஞ்சு வதங்கிருச்சுங்க. இந்த அளவு சூப்பராக வதங்கிருச்சு பாருங்கள். தோல் தனியாகவே வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ஒரு கரண்டி வீட்டு மசாலா, இதில் காரம் எல்லாமே இருக்குது, அதனால் இது போட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மூன்றரை டேபிள் ஸ்பூன் வருங்க. போட்டுட்டு கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெயில் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். நம்ம ஏற்கனவே இந்த மிளகாய்த்தூள் வறுத்து தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இப்படி போட்டோம்னா கொஞ்சம் பச்சை வாசம் போயிடும். இப்போ நம்ம நறுக்கி வச்ச காய்கறி கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டுடலாம். முருங்கைக்காயும் இப்போவே போட்டுறாங்க. போட்டுட்டு நம்ம மொச்சையும் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த இது வந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும் காய்கறி எல்லாம். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு அரைப்பு கொடுத்துர்லாங்க. இன்னமும் இதில் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்ப்போம். தேங்காயை அரைச்சி கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால பார்த்துட்டு லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. காய்கறியெல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இதை மூடி போட்டுடலாம். மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இதுக்கு ஒரு அரைப்பு கொடு கொஞ்சமாக தேங்காய் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க, நிறைய வேணாம். குழம்பு வந்து இது கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காக கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இதை வந்து பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துடும். இப்போ காய்கறியெல்லாம் ஓரளவு நல்லா பாதி முக்கால் பாகம் வெந்துருச்சு. இந்த வந்து நம்ம நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை போட்டுக்கலாங்க. மாங்காய் ஓடுது. மாங்காய் வந்து நான் கம்மியாக தான் போடுறேன். ஏற்கனவே காய்கறியெல்லாம் கம்மியாக தான் போட்டோம், இருந்தாலும் நிறைய ஆயிடுச்சு பாருங்கள். இதுவே சட்டி நிறைய காய்கறி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கருவாடு சேர்த்துக்கலாங்க. கருவாடு சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கடைசியாக தான் நம்ம தேங்காய் அரைப்பு சேர்க்குறோங்க. தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கோம். இது வந்து குழம்புக்கு ஒரு டேஸ்ட் கொடுக்கும். கடைசியாக தான் இந்த தேங்காய் சேர்க்குறோம் நம்ம கருவாடு சேர்க்கும்போது. பாருங்கள், சூப்பராக தக தகன்னு குழம்பு இருக்குது. இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றுனாலே ஒரு டேஸ்ட் வந்துடுங்க. அதுக்குன்னு நிறைய தேங்காய் அரைச்சி ஊற்றுனோம்னா இந்த குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். கம்மியாக இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இது நல்லா கொதித்து எல்லாமே வெந்து வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். கருவாட்டு போட்டதும் கருவாட்டு மணம் தூக்குது. கருவாட்டுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. சூப்பராக நம்மளோட பச்சை மொச்சை கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்ச நேரம் இதுலேயே நல்லா கொதிக்கும். குழம்பும் அருமையாக நம்மளுக்கு தேவையான அளவு கொஞ்சம் லிக்விடாகவே இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது சட்டியிலேயே இன்னும் கொஞ்சம் நேரம் சூடாக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். நம்ம இந்த ஸ்டே இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டுடலாங்க. நம்மளோட அருமையான சூப்பரான பச்சை மொச்சை கருவாட்டு குழம்பு ரெடி. இதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு மெயின் டிஷ்ஷே நம்ம களி தான் செய்ய போகிறோம். இந்த சைட் டிஷ்ஷை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு நம்ம இப்போ மெயின் டிஷ் ஆரம்பிக்கலாங்க. கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு வந்து களி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த இந்த கப்பில் ஒரு பெரிய கப்பு இங்கே பாருங்க, இரநூறு கிராம் இருக்கும். அது நல்லா கூமாச்சியாக நான் பண்ணியிருக்கேன். அளவு எடுத்திருக்கேங்க. ஒரு காப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதை போட்டுட்டு இதே கப்பில் ரெண்டு கப்பு அளவு தண்ணி எடுக்க போகிறோம். நம்ம எப்போவுமே மூணு கப்பு இந்த மாதிரி அதிகமாக தண்ணி ஊற்றுறதுனால தான் கெட்டியாக வ வர்றதில்ல. குக்கரில் வச்சா குழ குழன்னு ஆயிடுது. இதில் ரெண்டு கப்பு ஊற்றி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இதில் வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றுறேன். அளவாக ஊற்றிக்கிறேன். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவு, அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் கல்லுப்பே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்குவோம். கலந்து விட்டுருவோம் கட்டி இல்லாமல். உங்களுக்கு எந்த அளவு மாவு வேணுமோ அந்த அதிலிருந்து டபுள் மடங்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சிருவோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கிளறும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் கெட்டியாக ஆகிற மாதிரி இருக்கும், அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இப்படியே கிளறிட்டே இருக்கலாங்க. ஒரு பக்கமாகவே கிளறணும்னா நம்மளுக்கு வந்து கட்டிப்படாது. ரெண்டு பக்கமும் இந்த சைடு அந்த சைடு சேர்ந்து பண்ணோம்னா கட்டிப்படும். அதனால் ஒரே சைடாக கிளறிட்டே இருப்போம். பாருங்கள், இப்போ ஓரளவு கெட்டிப்பட்டுருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு நல்லா கீழே வச்சு இப்படி கிண்டி விட்டுடலாம். கிண்டி விட்டுடலாங்க. எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு கிண்டி விட்டுருவோம். அடுப்பில் வந்து குக்கரை வச்சுட்டு மேலே ஒரு தட்டோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி வச்சுருங்க.
இப்போ நான் அதே அளவு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இதில் தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்படி கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா இந்த அளவு நம்ம உடச்சி உடச்சி கிண்டி விடணுங்க. ஒரே மாதிரி நம்ம கிளறி விட்டாச்சு. இது வந்து நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா உள்ளே வச்சிடலாங்க. இப்படி நம்ம அளவான தண்ணி கரெக்டான மெஷர்மெண்ட்டில் போட்டு எடுத்தோம்னா சூப்பரான களி கிடைக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி நான் எப்போ செஞ்சாலும் நம்மளுக்கு குக்கரில் வரமாட்டேங்குது, கொஞ்சம் லிக்விடாகவே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த மாவாக இருந்தாலும் ஒன்றுக்கு ரெண்டுங்கிற அளவில் வச்சு பாருங்கள். தண்ணி நல்லா சூடாயிருச்சு பாருங்கள். முட்லி முட்லியே விடுது பாருங்கள். தண்ணி நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து உள்ளே வச்சுருவோம். இப்போ லாக் பண்ணிவிட்டு வெயிட்டை போட்டுடலாம். இது வந்து ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் வரணும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. வாங்க களி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். சூப்பராக நல்லா கரு கருன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம குக்கருக்குள்ளேயும் தண்ணி அளவாக ஊற்றணும். இந்த தண்ணியும் இதில் போய் பட்டுரும். அதனாலேயே கொஞ்சம் கொல கொல ஆகலாம். தண்ணி தண்ணி தாங்க மெயின் அளவாக வைக்கணும். இதில் கொஞ்சம் தண்ணி தடவிட்டு எடுத்து உருண்டை பிடிச்சிப்போம். இப்படி ஒட்டுனா ஒட்டாமல் வருது பாருங்கள் கையில். அப்போனா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டேங்க, நல்லா வேகட்டுன்ட்டு. நல்லா வேகாமல் இருந்தாலும் உடம்புக்கு பிரச்சனை வந்துடும். அதனால் நல்லா வெந்து எடுக்கணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த மாதிரி கலர் மாறி வந்திருக்கும். இப்படி கையில் எடுத்தோம்னா ஒட்டாது. பச்சை மொச்சை கருவாட்டு குழம்பு இதுக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க.
மொச்சை கருவாட்டு குழம்பு சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பா பார்க்கலாங்க. நல்லா சுட சுட இருக்குது. நல்லா சூடாக இப்படி இந்த குழம்போட கருவாடு, இந்த கருவாட்டையும் வச்சு அல்டிமேட்டாக இருக்குது. எங்கள் பாட்டி செஞ்ச மாதிரியே களி களி பார்த்தாலே எங்கள் பாட்டி ஞாபகம் வந்துடும். அவங்க தான் செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி நானும் நம்மளாம் எப்படி தான் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன். குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சாட்டுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.